coimbatore ங்க mettupalayam road கவுண்டம்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் இருக்குதுங்க nallamapalayam. nallamapalayam Amrita school பக்கத்தில் புதுசாக DTCP approved plot வந்து சேல்க்கு வந்துருக்குதுங்க. அதை பற்றி இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 47 பிளாட்ஸுங்க. ஒவ்வொரு பிளாட்டுமே 2.5 சென்ட் சைஸில் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது 25 feet road face, 47 6 feet டெப்த்தில் வருதுங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் அந்த சவுத் ஃபேஸிங் பிளாட்ஸுங்க. சிலது ஈஸ்ட்டும் வருதுங்க. 33 ஃபீட் தார் ரோடுங்க, ஸ்ட்ரீட் லைட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி காம்பவுண்டுங்க. ஃப்ரண்ட்டில் ஆர்ச் இருக்குதுங்க. amrita school வந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. கரெக்டாக 300 மீட்டர்ஸ் வருதுங்க. அதே மாதிரி கவுண்டம்பாளையம் mettupalayam road வந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டருங்க. gounder mills வந்து 1.5 கிலோமீட்டர் வருதுங்க இங்கே ரீச் பண்ணுறதுக்கு. கணபதி பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் ரீச் ஆகிடலாங்க. அதே மாதிரி காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் இங்கேருந்து 6 கிலோமீட்டர் வருதுங்க. இவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 17.5 லேக்ஸுங்க பர் சென்ட்டு. இதில் நம்ம 70% பேங்க் லோன் போய்க்கலாங்க. இமீடியட்டாக வீடு கட்டுறவங்களுக்கும் அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது பெஸ்ட்டு ஆப்ஷனுங்க. இன்ட்ரெஸ்டட் கிளைண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. Thank you.